அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அபிராமி ஜோதிட நிலையத்தின் சார்பாக நம்ம பலன் உரைப்பது எப்படி, இதுக்கு முன்னாடி 17 வருஷமாக இலவசமாக கிளாஸ் நடத்தியிருக்கிறேன். இது போக ஆன்லைன் கிளாஸ் நிறையா நடத்தியிருக்கிறேன். டைரக்ட் கிளாஸ் எக்கச்சக்கமாக போட்டிருக்கிறேன். பட் இருந்தால் கூட நம்முடைய ஜோதிட மாணவர்களுடைய மிகப்பெரிய ஆர்வம், ஜோதிட மாணவர்கள் மட்டுமில்லை, எங்கிட்ட படித்த ஜோதிடர்களே நிறைய ஜோதிட மாணவர்களை உருவாக்கியிருக்கிறீங்க. ஜோதிட ஆர்வலருக்கும் சரி சார், இன்றைக்கி வரைக்கும் நிறைய படிச்சிருந்தால் கூட பலன் உரைப்பது எப்படி, ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுல நிறைய டவுட் இருக்குது அப்படின்னு நீங்கள் நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி பலன் பார்க்கறது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அந்த அடிப்படையில் பார்க்குற போது முதல்ல சுபகாரியமாக திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். அது மட்டுமல்ல, இனி வருங்காலங்களில் ஒரு ஜாதகத்தை எடுத்தால் ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்குமான காலகட்டங்கள் எப்படி இருக்கும், முதல்ல ஒரு மனிதனுடைய லாஞ்சிவிட்டி எப்படி இருக்குது, லாஞ்சிவிட்டி மீன்ஸ் ஆயுள் எப்படி இருக்கும், அடுத்தபடியாக அவங்களுடைய எஜுகேஷன், கல்வி. இன்றைக்கி ஃபஸ்ட்டு எஜுகேஷன், என்ன மாதிரியான எஜுகேஷனில் அவங்க படித்தா நல்லாயிருக்கும். அடுத்து அவங்களுடைய ப்ரொஃபஷன், என்ன மாதிரியான ஜாப் இருக்குமா என்ன, அல்லது அந்த ஜாதகம் பிஸ்னஸ்க்குரிய ஜாதகமா, இதை பார்க்குறோம். அடுத்தபடியாக ஒரு ஜாதகத்தினுடைய மேரிட்டல் லைஃப், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணம் இருக்கா, அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அடுத்து அவங்களுக்கு கிட்ஸு, குழந்தை இருக்கா, எந்த காலகட்டங்களில் அதெல்லாம் உண்டு. அடுத்து அவங்களுக்கான ப்ராப்பர்ட்டி என்ன, ஏதாவது அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு இருக்கா, எல்லாத்துக்கும் மேலே அவங்களுக்கு ஏதாவது லோன் இருக்குமா, அது இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது நோய் இருக்குமா. ஸோ இதெல்லாமே ஒவ்வொரு ஜாதகத்தையும் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். அந்த அனலைஸை சுருக்கமாக நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஆக என்னுடைய ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்களுக்கு இது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, பலன் உரைக்கிறதுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, ஏகப்பட்ட விதிகள் இருக்குது. பட் எது லைஃப்பில் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா திரும்பவும் நம்முடைய மாணவர்களுக்கு சொல்கிறேன், ஜோதிடம் முரண்பாடுகளின் மொத்த உருவம். ஸோ இதில் எப்படி நம்ம கரெக்டாக ஜாதகத்தை பார்க்குறது, அனலைஸ் பண்ணுறது, எது சொன்னால் கடைசி வரைக்கும் ஃபியூச்சரில் ஒரு ஆண் பெண் எல்லோருடைய வாழ்க்கையிலையும் அந்த நிகழ்வுகள் நடக்கும், நல்லதும் சரி கெட்டதும் சரி. இதையெல்லாம் நம்ம எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத தான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ இன்றைக்கி முதல் முதல்ல இந்த வகுப்பை நம்ம கிளாஸஸை ஆரம்பிக்கிறது அல்லது இந்த தலைப்பை நம்ம பார்க்குறதுக்கு சுபகாரியமாக முதல்ல திருமணம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல எடுத்துக்கிறோம். அந்த திருமணத்துலேயுமே ஃபஸ்ட்டு லவ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எடுத்துக்கிறோம், லவ் மேரேஜ் சம்மந்தப்பட்டது. அப்போ முதல்ல ஒரு ஜாதகத்தை நீங்கள் முதல்ல அனலைஸ் பண்ணுறது அப்படின்னா எந்த ஒரு ஜாதகம் வர்றதா இருந்தாலும், ஆண் பெண் ஜாதகம் வந்தாலும் ஃபஸ்ட்டு மேரேஜுக்குரிய பாசிபிலிட்டிஸான்னு பார்க்கணும். எல்லாருக்கும் மேரேஜ் இருக்கும். 1000 பேரில் ஏதோ ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு தான் திருமணம் நடக்காமல் இருக்கும். பாக்கி ஆண் பெண் எல்லாருக்கும் திருமணம் உண்டு. ஸோ அந்த திருமணம் எப்பொழுது எப்படி அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண தெரியணும். ஸோ எந்த காலகட்டங்களில் திருமணம் பண்ணால் அவங்களுடைய மேரிட்டல் லைஃப் நல்லா இருக்குங்கிறதையும் பார்க்கணும். இது அத்தனையும் அனலைஸ் பண்ண தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம நல்ல ஒரு அஸ்ட்ராலஜராக சைன் பண்ண முடியும். அது அடிப்படையில் பார்க்கும்போது முதல்ல நீங்கள் திருமணம் ஒரு எந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறதாக இருந்தாலும் ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று, ஒரு பாவம் தொடர்பு கொள்ளணும், அல்லது ஒரு கிரகம் தொடர்பு கொள்ளணும். இந்த பாவமும் கிரகமும் தொடர்பு கொண்டால் மட்டும்தான் ஒரு நிகழ்வுகள் நடக்கும். ஒரு குழந்தை பிறக்கிறதாக இருக்கட்டும், ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே கிரகமும் பாவமும் வேலை செய்யணும். அந்த அடிப்படையில் ஒரு திருமணம் நடக்கணும்னா ஸோ நம்ம வந்து நீங்கள் இங்கே எத்தனையோ சிஸ்டத்தில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க, ட்ரெடிஷ்னலில் படித்தவங்க இருப்பீங்க, நிறைய பேருக்கு ட்ரெடிஷ்னல் தெரியும். இன்றைக்கி எவ்வளோ எல்லா துறைகளும் வளரும் போது ஜோடமும் is a develop day to day டெவலப்மெண்ட்டில் இருக்குது. அஸ்ட்ராலஜி is evolution, எல்லா துறையும் வளர்ச்சி அடையுது. அது மாதிரி நிறைய சிஸ்டம் இன்றைக்கி இருக்குது. அந்த சிஸ்டத்துலலாம் நிறைய பேர் நிறைய விஷயங்களில் படிச்சிருப்பீங்க. பட் எத்தனை சிஸ்டம் படிச்சிருந்தாலும் எளிமையாக சொல்கிறது எப்படிங்கிறத நீங்கள் பழகிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் நம்ம இப்போ பார்க்குறது அதுலேயும் கேபிலேயே எளிமையாக எப்படி பலன் சொல்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்முடைய வீடியோவை கவனமாக பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு அனலைஸ்க்கோ ப்ரிடிக்ஷன் கொடுக்குறதுக்கோ ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்குற போது ஃபஸ்ட்டு இன்றைக்கு திருமணம், அதிலே லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் இதெல்லாம் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், திருமணத்தை பார்க்கணுன்னா திருமண காலத்தை பார்க்குறோம், நிறைய பேர் குரு பலன்களை பார்க்குறோம். எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வியாழ நோக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இந்த வியாழ நோக்கம் மட்டுமே நமக்கு திருமணத்தை நிர்ணயிக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஒரு குழந்தை இருக்குன்னா அதுக்கும் வியாழ நோக்கம் வரும். ஒரு 18 வயசு பெண்ணுக்கும் ஆணுக்கும் வரும். 50 வயசு ஒரு மனிதருக்கு ஆண் பெண்ணுக்கு வரும். 80 வயசுலேயும் வரும். ஸோ அதெல்லாம் நமக்கு வியாழ நோக்கமாக இருக்க முடியாது. அப்போ எது கரெக்டு? திருமண காலம், மேரேஜ் பீரியடு, அது மட்டும்தான் நமக்கு திருமணத்தை கரெக்டாக காமிக்கும். ஸோ அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கையை எப்படி இருக்கும், திருமணம் நடக்குமா நடக்காதா, நடக்கும்னா எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை இருக்கும், இதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல பாவங்கள் தொடர்பு கொள்ளணும். நமக்கு எல்லாம் தெரியும், ஒரு 7ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே அது திருமணத்துக்குரிய பாவம்தான். ஒரு ஆணாக இருந்தால் 7ஆம் இடம் தான், பெண்ணாக இருந்தாலும் 7ஆம் இடம் தான். ஸோ 7ஆம் இடம் கணவன் அல்லது மனைவி, ரெண்டு பேரில் யாரையாவது ஒரு ஆளை குறிக்கக்கூடிய இடம் ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுக்கு தெரியும் 7ஆம் இடம்.
இங்கே அடுத்தடுத்து நான் கொஞ்சம் இன்டீப்த்தாக பின்னாடி சொல்கிறேன். பொதுவாக ஏழாம் இடத்தை பார்க்கணும்னா ஒரு ஆணாக இருந்தால் அவருக்கு பார்க்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். எப்பயுமே அது நிறைய பேர் பெண்ணுக்கும் அதான் பார்ப்போம். பட் பெண்ணாக இருந்தால் அதே ஏழாம் இடத்தோட செவ்வாயும் சேர்ந்து பார்க்கணும். ஸோ ஒரு ஆணாக இருக்கும் பொழுது ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம் ஒரு ஆணுக்கு ப்ளஸ் சுக்கிரனை பார்க்கணும். அதுவே ஒரு பெண்ணாக இருந்தால் ஏழாம் இடம் கணவன் ஸ்தானம் செவ்வாயை பார்க்கணும். ஸோ வெறும் ஏழாம் இடத்தை பார்த்தா போதுமா? ஏழாம் இடம் ஒரு மனிதனுக்கு ஒரு ஆணாக இருந்தால் திருமணம் நடக்குமா நடக்காதுங்கிறத மட்டும் சொல்லணும். இந்த ஏழாம் இடம் அவருடைய ஜாதகத்தில் 11ஆம் இடத்தோட ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு கொள்ளணும். நம்ம எல்லாருக்கும் தேவை 11ஆம் இடம் தான். 11ஆம் இடம்னா நமக்கு தெரியும், நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகுது. எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் நமக்கு 11ஆம் இடம் வேணும். அந்த அடிப்படையில் இங்கே 11ஆம் பாவம் இந்த ஜாதகத்துக்கு இருக்குது, வேணும். 11ஆம் தொடர்பு கொண்டால்தான் ஆசைகள் பூர்த்தியாகும். சரி, ஒரு ஆணுக்கு மனைவி ஏழாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், 11ஆம் இடம் அது பூர்த்தியாகணும். அடுத்தபடியாக ரெண்டாம் இடம் தொடர்பு கொள்ளணும். 2 அப்படின்னாலே குடும்பம்னு அர்த்தம். ஸோ திருமணம் ஆனால் மட்டுமல்ல, அந்த திருமண மனைவியோடு சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை 2. ஸோ இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஏழாம் பாவம், 11ஆம் பாவம், ரெண்டாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளணும். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு லக்னம் இருக்கும். ஸோ நம்ம முழுக்க முழுக்க இங்கே பார்க்குறது அத்தனையுமே லக்னத்தின் அடிப்படையில் தான் பலன் பார்க்க போகிறோம். ராசியின் அடிப்படையில் பலன் கிடையாது. முதல்ல பேசிக்காக இதை மறந்துடாதீங்க. அப்படி பார்க்குற போது ஏழாம் இடம், 11ஆம் இடம், ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்வது திருமணத்துக்கான வாய்ப்பு. ஸோ நான் பேசிக்காக கொஞ்சம் அளவாக சொல்லிடுறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய ஜாதகங்கள், லவ் மேரேஜுக்கான ஜாதகங்கள், அதில் டிவோர்ஸ்க்கான ஜாதகங்கள், திருமணமே மறுக்கப்பட்ட ஜாதகங்கள், இப்படி திருமணம் சம்மந்தமாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனை பார்க்கலாம். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் கிட்ஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்படி பல்வேறு விதமான விஷயங்களை நம்ம திரும்ப திரும்ப நம்ம பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன். இதில் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லான திருமணத்தில் இருக்கிறவங்களுக்கும் பார்ப்போம், அதில் செப்பரேட் ஆனவங்களையும் முதல்ல பார்ப்போம். பட் முதல்ல திருமணம் அப்படின்னு சொன்னால் இந்த பாவங்கள் ஒரு ஆண் பெண் ஜாதகத்தில் தொடர்பு கொள்ளணும். அப்படி தொடர்பு கொண்டால் மட்டும்தான் அவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஸோ அப்போ இந்த ஏழாம் அதிபதி ஒரு ஆண் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தோட தொடர்பு கொண்டால் அவருக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. ஆக எந்த ஜாதகமாக இருந்தாலும் அவங்க ஏழாம் அதிபதி ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு கொள்ளணும். பார்வை, சேர்க்கை இதெல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன். அதுக்கு இந்த ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளணும். அடுத்து அவர் 11ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு ஏதோ ஒரு பாவத்தோடு தொடர்பு கொண்டாலே அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் கண்டிப்பாக உண்டு. ஃபஸ்ட்டு ஸ்டெப் இது. இதே ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்தோட 11ஆம் இடத்தோட ஒரு ஆண் பெண்ணுக்கு தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு.
ஸோ அது இல்லாமல் அதே 7ஆம் இடம் ஒரு 5ஆம் இடத்துடைய 9ஆம் இடத்துடைய தொடர்பு கொண்டால் அதுவும் திருமணத்துக்கான காலம்தான். ஸோ இந்த 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டால் 5 அப்படின்னாலே லவ்னு அர்த்தம், அஃபயர்னு அர்த்தம், காதல்னு அர்த்தம். இங்கே நான் 5 காதலுங்கிற வார்த்தையை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இந்த யார் யாரை வேணாலும் விரும்பலாம், யார் யாரோட வேணாலும் தொடர்பு கொள்ளலாம், அதுதான் 5 காதல். ஸோ இந்த 7ஆம் இடம் 2 11ஓட தொடர்பு கொண்டாலும் திருமணம் தான். 5 9ஓட தொடர்பு கொண்டாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் திருமணம் தான். அடுத்து இந்த 7ஆம் இடம் 3ஆம் இடத்தோடையும் தொடர்பு கொள்ளணும். ஸோ 3ஆம் இடம் அப்படிங்கிறது என்கேஜ்மெண்ட்டுன்னு அர்த்தம், நிச்சயதார்த்தம்னு அர்த்தம். ஒரு ஆண் பெண் 2 பேருமே ஏதோ ஒரு விதத்தில் கம்யூனிகேட் பண்ணுறது ஜோதிட சாஸ்திரத்தில் 3ஆம் இடம், அதுவும் இங்கே இருக்குது. ஆக இந்த 7 2 11 5 3 9 இது மாதிரியான பாவங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ அப்படி பார்க்குற போது 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்தோடையோ 2ஆம் இடத்தோடையோ 11ஆம் இடத்தையோ தொடர்பு கொள்ளணும். 5 9 3ஓட தொடர்பு கொள்ளுது கண்டிப்பாக அவர்களுக்கு திருமணம் உண்டு. அதுலேயும் இந்த 5ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் பொழுது 5ங்கிறது காதல். ஸோ இந்த காதல் நிறைவேறுவதற்கு 5 2 11ஓடு தொடர்பு கொண்டால் அவர்கள் ஜாதகத்தில் லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இனி அடுத்து வகுப்பில் ஒரு ஜாதகத்தை போட்டு, ஒரு காதல் ஜாதகத்தை போட்டு அவருக்கு திருமணம் எப்படி இருந்தது என்னங்கிறத அடுத்த ஜாதகத்தில் பார்க்கலாம்.